ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ வச்சு நிறைய காய் வைக்குங்க. அதுக்கு பேர் தான் புஷ்ஷா ஆரஞ்சு ஓகேங்களா. ஒரு சின்ன செடியே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளைகள் வந்து நிறைய காய்கள் வைக்கும். ஒரு ஆரஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் பால் சைஸில் இருக்கிற ஒரு ஆரஞ்சு ஓகேங்களா. அங்கே பாருங்கள், செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட அவைலபிள் இருக்குது. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக்கு தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 பிளான்ட் இருந்துச்சு. எல்லாருமே நிறைய பேர் ஆன்லைன் நம்மக்கிட்ட வாங்கிட்டாங்க ஓகேங்களா. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குங்க பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி இது எல்லோ கலரும் இருக்கும். லீஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கும். காயெல்லாம் இருக்குது பாருங்கள், 1 2 3 4. இங்கே பாருங்கள், இதில் எக்கச்சக்கமான காய். இங்கே பாருங்கள், இதுலேயும் காய், இதுலேயும் காய். இங்கே பாருங்கள், இதில் பூக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஓகேங்களா. இங்கேயும் பாருங்கள், பூக்கள் எல்லாமே இருக்குது ஓகேங்களா. இதுதான் ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு. வேணுமாக்குறவங்க எல்லாமே 50 கிலோ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மக்கிட்ட பிளான்ட் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் எக்ஸாட்டிக் கலெக்ஷன் ஓகேங்களா. நீங்கள் நிறைய பேர் செடிகளை தேடி பார்க்கலாம். உங்களுக்குலாம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்க ரொம்ப ரேரு. விருப்பப்பட்டவங்க யாருக்குன்னா வேணும் ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு வேணும்னா தாராளமாக எங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. தரமான பிளான்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு ஓகேங்களா. டேஸ்ட் வச்சு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா இனிப்பான ஒரு ஆரஞ்சு தான். பட் வந்து பழத்தோட சைஸ் மட்டும் தான் மீடியம் சைஸ் இருக்கும். ஆனால் நிறைய காய்க்கும் ஓகேங்களா. செடியும் பெருசாக டெரஸ் கார்டன் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் தாராளமாக வைக்கலாம். இல்லை லேண்டில் ஒரு வீட்டு அழகாக வச்சு அப்படியே பழமும் வறுத்து சாப்பிட்னா தாராளமாக அதை வெரைட்டி வைக்கலாம் ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இலைக்கு இலைக்கு எல்லாமே பூக்கள் வந்துகிட்டே இருக்கும் ஓகேங்களா. வேணுமாக்கிறவங்க வாங்கிக்கலாம். Sweet bush orange. Thank you to all, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.